Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஆலய வழிபாடும் அற்புத பரிகாரங்களும். இப்ப ஆலய வழிபாடு, ஆலயம் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க, ஆன்மா லயப்படுற இடம் ஆலயம். பரிகாரம் அப்படிங்கிறது குற்றம் நீக்குதல். இப்போ நாம் எல்லாருமே ஒரு இறைவனோட பிரதிநிதியாத்தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். நாம பிறக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து 5 மாதத்துல வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு உயிர் கொடுக்குறாரு. அந்த நேரத்துல நாம முற்பிறவியில் செய்த நன்மை தீமைகள், நமது மூதாதையர் செய்த நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே ஒரு பேப்பர்ல எழுதி அவர் ஒரு காப்பி வச்சுட்டு ஒரு ஜெராக்ஸ் காப்பி நம்மளோட தலையில எழுதிடுறாரு. அதுக்கு பேர் வந்து தலைவிதி. அப்ப இந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நவகிரகங்கள் நமது ஜாதக கட்டத்துல வந்து உட்கார்ந்துட்டு நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, முன் ஜென்மத்துல நம்ம இதை செஞ்சிருக்கிறோம், நம்ம மூதாதையர் இதை செஞ்சிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலனை தருவாங்க. அதுக்காக நம்ம இறைவனை சாட்சியாக வச்சுட்டு நவகிரகங்கள் தர்ற தீய பலனை குறைச்சிட்டு நல்ல பலன்களை அதிகமாக்குறதுக்காக நம்ம செய்யறதா பரிகாரங்கள். அப்ப பரிகாரம் செஞ்சுட்டோம் அப்ப வந்து நம்மளுக்கு தீமை நடக்காதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி நம்ம சொல்ல முடியாது. பரிகாரங்கள் செய்தாலும் நம்ம கர்மா ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தீமைகள் நடந்துதான் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு பார்க்கணும்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்டவருக்கு இது நடக்கணும் அப்படின்னு இறைவன் தீர்மானிச்சிருப்பார். அப்போ அந்த நேரத்துல நம்மளுக்கு ஒருத்தருக்கு இந்த நேரத்துல பாம்பு கடிக்கணும் அப்படின்னா நம்ம பரிகாரம் மூலமா அந்த நேரத்துல ஒரு பூரான் கடிச்சு அந்த விஷம் நம்ம உடம்புல ஏறுற மாதிரி நம்ம குறைச்சிக்கலாம், நம்மளோட கர்மாவை குறைச்சிக்கலாம். அதனால நம்ம பரிகாரங்களை செய்யணும். இப்ப நம்ம பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான நடைமுறை என்னன்னு நம்ம பார்த்தோம்னாங்க, நம்ம வந்து பரிகாரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஜாதகத்துல என்ன பரிகாரம் இருக்குதுன்னு நம்ம ஜோதிடத்துக்கு போய் நம்மளோட ஜாதகத்தை பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு யாரையும் போய் நாடி போக வேண்டியதில்லை. இந்த பதிவை நீங்க பாதுகாச்சுட்டீங்கனாலே உங்க ஜாதகத்துல இருக்கிற குற்றங்களுக்கு பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் இந்த பரிகாரம் நான் செய்ய போறேன், அந்த பரிகாரம் பலிதமாகவும் மூதாதையரான நீங்க எங்களுக்கு பண்ணி அவங்களோட ரெண்டாவது நாம் இருக்கிற காவல் தெய்வங்களை வணங்கி தான் பரிகாரம் செய்ய போவோம். இப்ப முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நடந்து போயோ மாட்டு வண்டி கட்டிட்டோ கோயிலுக்கு போவாங்க. அப்போ ரொம்ப தூரம் இருக்கிற கோயிலுக்கு போக முடியாது. அதுக்காக நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, உள்ளூர்லயே மாரியம்மன், காளியம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் கோயிலுக்கு வச்சு அதே மாதிரி கணபதி கோயில் வச்சு கும்பிட்டாங்க. இப்ப கணபதி அப்படின்னா கேது, அம்மன் அப்படிங்கிறது ராகு. அப்ப இந்த உலகம் வந்து ராகு கேதுவோட கட்டுப்பாட்டுல இயங்குது அப்படிங்கிறது நம்ம மூதாதையர் நம்ம சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம தூரம் தொலை இருக்கிற கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கிற அம்மன் கோயிலையும் விநாயகர் கோயிலையும் கும்பிட்டாலே நம்மளுக்கு 100% வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு. ரெண்டாவது, நாம நித்த ஆலய வழிபாடு எடுத்துக்கணும். நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நாம வந்து தினமும் நம்ம ஊர்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்து அந்த கோயிலுக்கு தினமும் போய் நாம வந்து ஆலய வழிபாடு எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது நம்ம பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மூணாவது, அடுத்தா பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம பழங்கால ஒரு கோயிலுக்கு போய் ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்து வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ரெண்டாவது, அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம மனசு வந்து விலகி வரும். அடுத்ததாக நம்ம எந்த கோயிலுக்கு வேணாலும் போய்க்கலாம், பரிகாரங்கள் நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பரிகாரம் செய்யற கோயிலுக்கு போகும்போது கம்பல்சரி அந்த கோயிலுக்கு ஒரு மாலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகணும். அந்த கோயிலுக்கு போய் தீபம் போடணும். ஒரு 2 தீபமோ 5 தீபமோ போட்டு வழிபாடு செய்யணும். தீபம் போடுறதுக்கு 2 மணி நேரம் அந்த கோயில நம்ம கம்பல்சரியா இருக்கணும். இதுதான் பரிகாரத்துக்கு வந்து நம்ம அடிப்படை பின்பற்ற வேண்டிய விதிமுறை. அடுத்தது நம்ம பரிகாரங்களை பார்க்கலாம். நம்ம முதல் பரிகாரமா எடுத்துக்கிட்டது என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடித்தமான திருவண்ணாமலையை எடுத்துக்கிட்டோம். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்கியம்னு சொல்லுவாங்க. இப்ப திருவண்ணாமலைக்கு போய் நம்ம கிரிவலம் போறது ரொம்ப நல்லது. இப்ப வந்து அமாவாசை பௌர்ணமி நாள்ல போகணுமா, மற்ற நாள்ல போகக்கூடாதான்னு கேட்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாள்ல போனா நல்லது, ஆனா மற்ற நாள் போனாலும் நல்லதுதான். அமாவாசை பௌர்ணமி நாள்ல இப்ப இருக்கிறது வந்து நம்ம போய் சாமி கும்பிட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டம் வர்றதுனால நம்ம உடல்நிலை பாதிக்க வாய்ப்பு. அதனால நம்ம எந்த நாள் வேணாலும் கிரிவலம் போகலாம். அடுத்தாக நம்ம கிரிவலம் போறோம். அப்ப கிரிவலம் போகும்போது என்னென்ன இருக்கு, நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா கிரிவல பாதையில நம்ம கிரிவலம் முடிச்சுட்டு வரும்போது இடது பக்கம் வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு ஒரு கோயில், அந்த கோயில போய் அருகம்புல் வச்சு சூடம் வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டா நம்மளுடைய முன்வினை பின்வினை இப்ப செஞ்சுட்டு இருக்கிற வினையில கொஞ்சம் கம்மியாகும். அப்ப அந்த வினை தீர்க்கும் விநாயகரை கும்பிடணும். அடுத்து நம்மளுக்கு ரொம்ப பண பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது கிரிவல பாதையில குபேர லிங்கத்துக்கு முன்னாடி தனம் தரும் விநாயகர், அந்த விநாயகர் வந்து பாறைக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த விநாயகரை கும்பிடும் பொழுது நம்மளுக்கு தனம் பெருகும். அதே மாதிரி அண்ணாமலையார் பாதம் அப்படிங்கிறது அண்ணாமலையார் கோயில் பின்னாடி இருக்கு. நம்மளுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்களோட பாதத்தை பிடிச்சிட்டாலும் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து. இப்ப கிரிவலம் வரணும். கிரிவலம் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தா அரசு பதவி கிடைக்கும், அரசோட சலுகை கிடைக்கும், தந்தையோட அன்பு கிடைக்கும், நம்மளோட பூர்வீக சொத்துல இருக்கிற வில்லங்கம் தீர்ந்து பூர்வீகம் கிடைக்கும், நம்மளோட மூதாதையரோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
திங்கட்கிழமை நம்ம கிரிவலம் வந்தோம்னா உடல் நலம் நம்மளுக்கு மேம்படும். இப்ப தண்ணீர், பால் இது மாதிரி பிசினஸ் பண்றவங்க திங்கட்கிழமை கிரிவலம் வரும்போது அவங்க கண்டிப்பா வந்து அது சக்சஸ் ஆகும். அம்மாவோட ஆசீர்வாதமும் அன்பும் உதவியும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தோம்னா இடம் பிரச்சனை தீரும், இடம் வாங்குவோம், சகோதரத்துக்கு உண்டான பிரச்சனை தீரும். பெண்கள் கிரிவலம் வரும்போது அவங்களுக்கு நல்ல கணவன் அமைவார். புதன்கிழமை நம்ம கிரிவலம் வந்தோம்னா வியாபாரம் செழிக்கும்.
மேம் வாய்ஸ் கொஞ்சம் லோவா இருக்குங்க மேம், விட்டு விட்டு கிடைக்குதுங்க.
புதன்கிழமை போதுங்களா? புதன்கிழமை வியாபாரம் போதுங்களாங்க sir?
போதுங்க மேம். Okay okay ma'am.
அதாவது புதன்கிழமை வந்து நாம கிரிவலம் வரும்போது வியாபாரம் செழிக்கும். ஐடி துறையில வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு புதன்கிழமை அன்னைக்கு நாம கிரிவலம் வரலாம். நம்மளுக்கு கடன் நிறைய இருந்துச்சுனாலும் அந்த கடன் தீர்றதுக்கும் நம்ம வந்து கிரிவலம் வரலாம். நம்ம குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா புதன்கிழமை அன்னைக்கு கிரிவலம் வர்றது ரொம்ப நல்லது. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம கிரிவலம் வந்தா நம்ம கொடுத்த பணம் திரும்பி வரும். பெரும் கடன் இருந்தாலும் அது அடையும், பெரும் பணம் கிடைக்கும், பெரிய அதாவது நகை தங்கம் கிடைக்கும், பெரியோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நம்ம கிரிவலம் வந்தா நல்ல மனைவி கிடைப்பா, அழகான மனைவி கிடைப்பா, தங்கம் வெள்ளி எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சேரும். சனிக்கிழமை கிரிவலம் வரும்போது சனி பகவானோட ஆசீர்வாதமும் அவரோட தோஷத்தை அவர் குறைச்சுக்குவாரு. அப்புறம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தராஷ்ட சனி, கண்டகச்சனியோட பாதிப்புல இருந்து நீங்கிக்கலாம், நம்ம கடன் தொல்லை தீரும். இப்படி வந்து நம்ம 7 நாள் கிரிவலம் பண்ணலாம். அடுத்தது நம்மளோட ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம ஜோதிடர் வந்து நம்ம மரண கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. நம்ம கிரிவல பாதையில வந்து சுடுகாடு, அங்க வந்து நிறைய சமாதி இருக்கு. நம்ம போய் 1 மணி நேரம் அந்த சமாதியை தூங்கி எந்திரிச்சு வந்தாலே நம்ம மரண கண்டம் நீங்கி. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன கோயில் அப்படின்னா பழனி. பழனி மலையில காலையில மொட்டையாண்டி தரிசனம் நடக்கும். எல்லாத்தையுமே வாழ்க்கையில இழந்துட்டு எனக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க அந்த மொட்டையாண்டி தரிசனத்தை போய் பார்த்துட்டு வந்தா அவங்களுக்கு மீண்டும் அனைத்தும் கிடைக்கும். அடுத்தது மேல வந்து நம்ம காத்திருக்கும் மண்டபத்துல வந்து வலது பக்கம் ஒரு சிலை இருக்கு. குழந்தை பிறந்த குழந்தைய தாயார் வச்சிருக்கிற மாதிரி அந்த குழந்தை கை சூப்பிட்டு இருக்க மாதிரி சிலை இருக்கு. அங்க போய் நம்ம அந்த நேரத்துல நமக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அந்த குழந்தைக்கு அந்த தாய்க்கு வச்சு கும்பிட்டு வந்தோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். பழனி மலையில மேல வந்து சுப்பிரமணியர் பாதம் அப்படிங்கிறது இருக்கு. அங்க போய் நாம தரிசிச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு சர்வ சுகம் உண்டு. அடுத்து நிலப்பிரச்சனை, இடப்பிரச்சனை உள்ளவங்க எல்லாம் பழனி மலையில போய் கிரிவலம் வந்துட்டு வந்தா நம்மளுக்கு அந்த பிரச்சனை தீரும். ரத்த பிரச்சனை இருக்கிறவங்க பழனியில ஆவினன்குடியில வீரபாகு அப்படின்னு வீரபாகு இருக்காரு, அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கிற அக்னியை தரிசனம் பண்ணா நம்ம ரத்த பிரச்சனை தீரும். அடுத்தது வாழத்தோட்டத்து ஐயன் கோயில். அது வந்து இங்க கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துல ரொம்ப ஃபேமஸ்ங்க. அங்க வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு ஏதாவது சர்ப்பம் தட்டுப்பட்டா அங்க போய் நம்ம கும்பிட்டு வந்தாலே நம்ம மறுபடியும் நம்ம கண்ணுக்கு சர்ப்பம் தட்டுப்படாது. நம்ம ஜாதகத்துல ராகு கேது திசை நடந்தாலோ, ராகு கேது தோஷம் இருந்தாலோ அந்த வாழத்தோட்டத்து ஐயன் கோயில் போய் வெள்ளியாலான நாகர் சிலையை நம்ம உண்டியில போட்டு மஞ்சள் வாங்கி அந்த புற்றுக்கு போட்டு வெத்தலை வாக்கு தேங்காய் பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா அந்த தோஷங்கள் நீங்கிரும். அடுத்தது கோவையில இருக்கிற கோணியம்மன் கோயில். என்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியல, என்னோட வாழ்க்கை வந்து கோணல் மாணலா இருக்கு, நல்ல ரொம்ப பிரச்சனை இருக்கிறேன், நான் என்ன எப்படி நான் அதை வெளிவரும்னே தெரியல அப்படிங்கிறது இருக்கிறவங்க அந்த கோணியம்மனை போய் கும்பிட்டு வந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படும். அடுத்து கோவையில இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர், அந்த பட்டீஸ்வரர் கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்தோம்னா நமக்கு சனி தோஷ பாதிப்பு நீங்கும், மூதாதையரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அங்க மூதாதையருக்கு திதி கொடுக்குறாங்க, அங்க திதி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அங்க போய் திதி கொடுக்கலாம், செல்வம் தீரும், செல்வம் சேரும், கடன் தீரும். அடுத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அங்க வந்து பெண்கள் வந்து தங்களோட மாங்கல்ய பாக்கியம் அதிகமாகறதுக்கும், இடப்பிரச்சனை தீர்றதுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யலாம். அடுத்தது மதுரைக்கு அருகில சோழவந்தான் அப்படிங்கிற ஊர்ல பக்கத்துல குருவித்துறை அப்படிங்கிற ஊரு, அங்க சித்திர வல்லப பெருமாள் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில். அங்க வந்து குரு பகவான் தோஷம் நீங்கிய ஸ்தலம். அங்க போய் நாம வந்து குரு தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு வரலாம். அங்க பக்கத்துல ஆறு ஓடுது, அங்க போய் குளிச்சுட்டு அங்க இருக்கிற குரு பகவானை வேண்டிட்டு சித்திரவல்லப பெருமாளையும் செண்பகவல்லி தாயாரையும் வேண்டி நம்மளுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இரண்டாவது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக ஆகும். அடுத்தது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அந்த கோயில போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தா திருமணம் நடக்கும், மாங்கல்ய பலப்படும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமையாக இருப்பார்கள். அடுத்து திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோயில பார்த்தோம்னா தொழில் நல்லா இருக்கிறதுக்காக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நிறைய பேர் போறாங்க, கடன் அடையறதுக்காக போறாங்க. ஆனா குழந்தை இல்லாதவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் கோயில்ல சாமிக்கு இந்த சைடு வந்து தட்சிணாமூர்த்தி இருப்பார், ரைட் சைடு. அங்க அவருக்கு வந்து இங்க இருந்து நம்ம லட்டு, மஞ்சள் லட்டு வாங்கி போய் படைச்சிட்டு அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு வந்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அடுத்தது கேரளாவுல பாலக்காடு பக்கத்துல மணப்புள்ளிக்காவு அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு நம்ம வந்து வியாழக்கிழமை நாள், செவ்வாய்க்கிழமை நாள், அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும் போவோம். மற்ற நாள் பூஜை இருக்கும். இந்த பரிகாரம் செய்து இந்த நாட்கள் தான் போகும். செவ்வாய், வியாழன், ஞாயிறு, அமாவாசை. காலையில 7 மணிக்கு அங்க இருக்கணும். அங்க என்னன்னா முட்டு பரிகாரம் கொடுக்குறாங்க.
அப்ப நம்ம என்ன பிரச்சனைக்கு வேணாலும் நம்ம முட்டு பரிகாரம் கொடுக்கலாம். நம்ம வீட்டுல கண்டிஷ்டி இருக்கா, அப்ப கண்டிஷ்டி நீங்கிறதுக்காக முட்டு பரிகாரம் கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து திருமணம் ஆகலையா, கலஸ்தர் முட்டு கொடுக்கலாம். நம்மளுக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்குதா, சர்வ முட்டு கொடுக்கலாம். அடுத்தது வந்து குடும்பத்துல பிரச்சனையா, குடும்ப முட்டு கொடுக்கலாம். தொழில் இல்லையா, தொழில் முட்டு கொடுக்கலாம். நம்மளுக்கு உடல்நலம் சரியில்லையா, தேக முட்டு எடுக்கலாம். இப்படி வந்து நம்ம முட்டு பரிகாரம் கொடுத்துட்டு இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா நான் வந்து சரியாயிரணும் அப்படின்னு கும்பிட்டுட்டு புஷ்பாஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா அது சரியாயிரும். ரெண்டாவது போய் நீங்க வந்து புஷ்பாஞ்சலி செலுத்திட்டு வரலாம். அடுத்து நம்ம ஊருக்கு பக்கத்துல, எல்லா ஊருக்கு பக்கத்துல ஆறுங்கிறது, அந்த ஆத்தோரத்துல இருக்கிற கோயில்களுக்கு நிறைய சக்தி இருக்கு. அந்த ஆத்தோரத்துல எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் நம்மளோட வேண்டுதல் வச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி கோவை மருதமலை இருக்கிற முருகன் கோவில், அங்க போனா மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். அப்ப நம்மளோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், பிரச்சனை இருந்தா மாற்றம் ஏற்படும். அடுத்து சர்வ தோஷ நிவர்த்தி. ஏன்னா அங்க பாம்பாட்டி சித்தரோட ஜீவ சமாதி, அதனால சர்வத்தோட தோஷங்கள் இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகும். அடுத்தது கோவையில ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்க நாவகோடி நாராயண சுவாமி அப்படிங்கிற கோயில் இருக்குங்க. அந்த கோயில இருந்து சிதம்பரத்துக்கு பாதாள சுரங்கம் போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோயில போய் நம்ம வழிபாடு செஞ்சா நம்ம கொடுத்த பணம் திரும்பி வரும். நம்மளுக்கு வாழ்க்கையில இருக்கிற பண பிரச்சனை தீரும். நவகிரகங்களோட தோஷங்கள் போக்கி அவங்களோட யோகவான்களா நம்மளுக்கு நவகிரகங்கள் மாறுவாங்க. அடுத்தது கோவையில சிங்காநல்லூர் பக்கத்துல வெள்ளலூருங்கிற ஊருக்கு, அங்க யமதர்மராஜா கோயில் இருக்கு. அங்க சித்திரகுப்தரும் இருக்காரு. அங்க போய் நம்ம கும்பிட்டுட்டு வந்தா நம்மளோட கர்மா குறையும். நம்ம கொடுத்த பணம் வந்து சீக்கிரம் திரும்பி வரும். ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம கொடுத்த பணம் திரும்பி வரும். நம்ம செய்த பாவங்கள் போகும். செய்ய போற பாவங்கள் போகாது, செய்த பாவங்கள் போகும். அதுக்கப்புறம் நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அங்க வாக்குறுதி கொடுத்துட்டு வரோம். அப்பதான் நம்ம செய்த பாவங்கள் போகும். அடுத்தது பழனியில கணக்கம்பட்டி சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தர் கோயில் இருக்கு. அது ஜீவ சமாதி. அங்க போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தா நவகிரகங்கள் அனைத்தினோட அருள் கிடைக்கும், முருகனோட அருள் கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் படிப்படியா குறையும். அந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம போய் ஒரு வாரம் 2 வாரம் போகும்போது நம்மளுக்கு நிறைய பிரச்சனையா இருக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கடவுள் கழிப்பாராம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், 2 வாரம் போனதையுமே என்ன இந்த கோயிலுக்கு வந்து இத்தனை பிரச்சனையா இருக்கு, நம்ம போக மாட்டோம். அப்ப போகாம விட்டோம்னா நம்ம கர்மா கழியாது. பிரச்சனைகளையும் தாண்டி அங்க போறவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அடுத்து திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயில், அங்க வந்து வாழ்வில திருப்பம் ஏற்படும் பெரியவங்க சொல்றாங்க. அரசு லோனுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம், பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கிறோம், லோனே நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது திருப்பதியில் போய் பெருமாளை கும்பிட்டு வந்தா சீக்கிரம் நமக்கு லோன் கிடைச்சிடும். நம்மளுக்கு பல வகையான செல்வங்கள் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு கிடைக்கும்.
அடுத்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் உள்ள புரவிபாளையம் கோடிசாமிகள். அந்த கோயில்ல வந்து சனி பகவானோட நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க போய் கண்டிப்பா வருஷ வருஷம் வழிபட வேண்டும். ஏன்னா அந்த கோயில் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில். அங்க போய் இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபடும் போது இவங்களோட வாழ்க்கை செம்மையாகும். வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து இவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. அடுத்து வீடு மனை வாங்கறதுக்கு, விற்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே இந்த கோயில போய் தரிசனம் செய்யலாம். அடுத்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சுன்னா நோய் குணமாகறதுக்கு இந்த கோயில போய் தரிசனம் செய்யலாம். இங்க வந்து சித்தர் வந்து ரொம்ப பெரிய அளவுல அருள் பாலிச்சுட்டு இருக்காரு. அடுத்தது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் கோயில். அந்த மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து எல்லாத்துக்குமே இந்த கோவை மாவட்டம் எல்லாத்துக்குமே தெரியும். மதுரையில இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போறாங்க அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல. மிளகாய் வழிபாடு வந்து சிறப்பானது. ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு திருட்டு போயிடுச்சு, ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்க போய் அம்மனுக்கு வந்து மிளகாய் பூசும் போது அந்த நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு அம்மன் வந்து தண்டனை கொடுக்குறா. இது வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. அடுத்தது அங்க முறைச்சீட்டு கொடுக்குறாங்க. அந்த முறைச்சீட்டுல நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த முறைச்சீட்டுல எழுதி நம்ம கொடுத்துட்டா பூசாரி வந்து அம்மனோட பாதத்துல வச்சிடுறாரு. நம்மளோட பிரச்சனைகள் படிப்படியாக குறையுது. அடுத்ததாக அந்த மாசாணியம்மன் கோயில்ல பின் சைட்ல வந்து நவகிரகங்கள்ல ராகு பகவானும் கேது பகவானும் தனித்தனியா இருக்காங்க. அங்க போய் அவங்களுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு மஞ்சள் வாங்கி போட்டு வந்தா நவகிரக தோஷ நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது இந்த மாசாணியம்மன் கோயில்ல அமாவாசை பௌர்ணமி நாட்கள் போய் நம்ம தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. நம்மளுக்கு வந்து மன நிம்மதி மற்றும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கிறார் மாசாணியம்மன். அடுத்து கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகில் உள்ள முருகன் கோவில். இந்த முருகன் என்ன மலை மேல இருக்கார். இந்த முருகன் கோயிலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம அருணகிரிநாதர் வந்து அங்க வந்து பாடல் பாடியிருக்கார். அதுல வந்து கீழேயே எழுதி அருணகிரிநாதர் பாடல் பாடி ஸ்தலம் எழுதி அங்கே போய் நம்ம வந்து நம்மளோட வேண்டுதலை அருணகிரிநாதரோட பாடல்களை பாடி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய அனைத்து வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் கண்டிப்பா நிறைவேற்றி தருவார். அடுத்து பிள்ளையார்பட்டி கணபதி. பிள்ளையார்பட்டி கோயில்ல போய் நம்ம வழிபாடு செஞ்சா நவகிரகங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வேட்டைக்காரன்புதூரில் அழுக்குச்சாமி சித்தர் கோயில். இந்த கோயிலுக்கு மாதம் மாதம் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கும்பிடுறாங்க. அந்த ஐயா வந்து இங்க புதுச்சேரி முதல்வர் வந்து இங்க வந்து தரிசனம் செஞ்சுட்டு தான் போறாரு. அவர் வந்து எலெக்ஷன்ல வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடி இந்த அழுக்குச்சாமி கோயில் வந்து கும்பிட்டு போறாரு. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னத்தினாலும் வந்து இங்க கும்பிட்டு போறாரு. இவர் மாசம் ஒரு டைம்னாலும் இங்க வந்து கும்பிட்டு போறாரு. இந்த கோயில ரொம்ப சக்தி அதிகமா இருக்கு. இங்க போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணும்போது யம பயம் நம்மளுக்கு நீங்குது, சகல பிரச்சனைகளும் நீங்குது, மனக்குழப்பம் கண்டிப்பா தீரும். எனவே இந்த அழுக்குச்சாமி கோயில வந்து நம்ம வருடம் ஒரு முறையாவது போய் தரிசனம் செய்வது சிறப்பு.
அடுத்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தென் அர்த்தநாரிபாளையத்தில் உள்ள குகை பெருமாள் சாமி சித்தர். இந்த கோயில் வந்து 100% அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த சித்தர் வந்து சாப்பிடாமத்தான் இருப்பாராமா, சோத்து கத்தாழை மட்டுமே உணவா சாப்பிட்டு வாழ்ந்து வந்திருக்காரு. இவர் வந்து சோத்து கத்தாழைய கோயில வச்சு பூஜை பண்ணி தர்றாங்க. அதை வாங்கி நம்ம சாப்பிட்டா நம்ம உடல்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு தீருது. ரெண்டாவது வந்து கணவன் மனைவி பிரச்சனை இருந்தா, குழந்தைகள் இல்லைன்னா, அடுத்தது வந்து நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருந்தா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம அமாவாசை நாள், திருவோண நாள், பௌர்ணமி நாள் வந்து அங்க போய் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த கோயில் வந்து ஆத்தோரத்துல இருக்கிறதுனால ரொம்ப சக்தி அதிகமா இருக்குது. அந்த கோயில்ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சித்தரோட ஆசீர்வாதம் இருக்குது. அப்படி அதாவது வந்து இது வந்து நடைமுறையா நானா உணர்ந்த உண்மை. நான் நிறைய பேர் இதை வந்து சக்சஸ் ஆயிருக்கு. அடுத்து தீர்த்த யாத்திரை பத்தி சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம ஜாதகத்துல பார்த்துட்டு நீங்க தீர்த்த யாத்திரை போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறது ராமேஸ்வரத்துல இருந்து காசி, காசி வந்து ராமேஸ்வரம். இது வந்து கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் ஆகிய கொங்கு மண்டலத்துல இருக்கிற 3 கோயில்லையே இந்த தீர்த்த யாத்திரை செய்யலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, கோவை மாவட்டத்துல 2 கோயில் இருக்குது, திருப்பூர் மாவட்டத்துல ஒரு கோயில் இருக்குது. அது வந்து முதல்ல கோவை மாவட்டமாக தான் இருந்துச்சு. இப்ப வந்து தற்சமயம் திருப்பூர் மாவட்டத்துக்கு மாத்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் கோயில் திருமூர்த்தி மலை, ரெண்டாவது கோயில் கம்பாலவட்டி ஈஸ்வரன் கோயில், மூணாவது கோயில் சித்தாண்டி ஈஸ்வரர் கோயில் சிங்காநல்லூர். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு நாள் வந்து நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு நம்ம போகணும். போய் நம்ம அங்க சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு 2 கலசத்துல தீர்த்தம் எடுத்துட்டு கம்பாலவட்டி ஈஸ்வரன் கோயில் வந்து ஒரு கலச தீர்த்தம் ஊத்திட்டு அங்க மறுபடியும் 2 கலசத்தை எடுத்துட்டு இங்க சித்தாண்டி ஈஸ்வரன் கோயில் சிங்காநல்லூருக்கு நம்ம போயிடணும். அங்க போய் இந்த திருமூர்த்தி மலையில எடுத்து கம்பாலவட்டி ஈஸ்வரன் கோயில எடுத்து தீர்த்தத்தை அங்க விட்டுட்டு அங்க மறுபடியும் ரெண்டு கலச தீர்த்தத்தை எடுத்து திருமூர்த்தி மலை போகணும். திருமூர்த்தி மலை போய் கம்பாலவட்டியிலையும் சித்தாண்டி ஈஸ்வரன் கோயிலையும் தீர்த்தத்தை விட்டுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், கம்பாலவட்டி வரோம். கம்பாலவட்டியில வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சித்தாண்டீஸ்வரன் கோயில எடுத்து தீர்த்தத்தை விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அப்போ அந்த தீர்த்த யாத்திரை வந்து நம்மளுக்கு சிறப்பா நம்மளுக்கு வந்து நிறைவடைஞ்சிட்டு இதனால நம்மளுக்கு வந்து சகல செல்வங்களும் சேரும். இந்த தீர்த்த யாத்திரை நம்மளால போக முடியல அப்படிங்கும்போது நாம என்ன பண்ணணும்னா இந்த 3 கோயில்ல ஏதோ ஒரு கோயில்ல மாசத்துக்கு ஒரு டைம் போய் கும்பிடலாம். திருமூர்த்தி மலை எடுத்துட்டோம்னா அங்க 3000 தர்ப்பணம் கொடுக்குறாங்க, மும்மூர்த்திகள் அங்க அருள் பாலிக்கிறாங்க. அது வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு. அதே மாதிரி கம்பாலவட்டி ஈஸ்வரன் கோயிலையும் சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் அருள்பாலிக்கிறாங்க. சித்தாண்டி ஈஸ்வரர் கோயிலையும் 3 மூர்த்திகளும் அருள்பாலிக்கிறார்கள். அதனால இந்த 3 கோயில்கள்ல ஏதோ ஒரு கோயில் இருந்தாலும் மாதம் ஒரு முறை நாம சென்று வரணும். அதாவது கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் ஒரு முறையாவது வாங்கி செஞ்சு பார்த்தா நம்மளோட குடும்பத்துல எல்லாம் தீரும். அடுத்தது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகிலுள்ள பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில், ராமர் பாதம். இந்த கோயிலை பத்தி இப்ப நான் சொல்ல போறேன். இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னா, ராமாயணத்துல லட்சுமணன் வந்து மயக்கம் போட்டு அதுக்கு வந்து நம்ம ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவாருன்னா சஞ்சீவனி மலையை தூக்கிட்டு வருவார். தூக்கிட்டு வரும்பொழுது அந்த மலையோட நிழல் வந்து இந்த கோயில்ல விழுகும். அந்த கோயில்ல விழுகும் பொழுது அந்த நிழல் வச்சு ஃபர்ஸ்ட் பூஜை ஆயிட்டு இருந்துச்சு. பெருசா கோயில் கட்டிட்டாங்க. அந்த நிழல் வந்து பாறையில அங்கே. அதுக்கு கோயிலுக்கு தென்பகுதியில ராமரோட பாதம் இருக்குது. அப்ப இந்த கோயில்ல நம்ம போய் வழிபாடு செஞ்சா நமக்கு இருக்கிற தீராத வியாதிகள் குணமாகும். ஏன்னா சஞ்சீவினி மலை தூக்கி போன நிழல் உணர்ந்ததுனால கண்டிப்பா தீராத வியாதிகள் குணமாகும். இப்ப சீதையும் ராமனையும் சேர்த்தி வச்சது அனுமன். எனவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பா இருவரும் ஒன்று சேர்வார். அடுத்தது.